என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
அண்ணன் எழுச்சி தமிழர் 63வது பிறந்தநாள் முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுகா அரசம்பட்டு கிராமத்தில் இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இனிப்பும் கூட வழங்கப்பட்டது. அரசம்பட்டு மா இளையராஜா, கிளை செயலாளர், தெற்கு கிளை. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் 63வது பிறந்தநாள் முன்னிட்டு மா இளையராஜா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுகா அரசம்பட்டு கிராமத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டது.